எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீபாவளிக்காக அடுத்தது வந்து காரம் போட்டு ஒரு ரெசிபி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து காராச்சேவு எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். மிளகு போட்டு பண்ண போறோம். அது எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன சாமான் எடுத்து வச்சிருக்கேன், எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி காராச்சேவு பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு தேங்குழல் மெத்தட்ல உள்ள ஒரு ஹோல் உள்ளது, இந்த மாதிரி ஒரு வில்லை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து போட்டு செட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கண்ணா இருந்தால் தான் நமக்கு வந்து நல்ல மொத்தமா வந்து கட்டை கட்டையா விழுறதுக்கு சௌரியமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்மளோட சோழன் சூப்பர் மார்க்கெட்ல இந்த மாதிரி வந்து நம்ம வருஷா வருஷம் சாமான் வாங்கும்போது தொடர்ந்து வாங்குற போது ஏதாவது வந்து கிஃப்ட் கொடுப்பா அப்படின்னு சொன்னா இல்லையா, அதுல தான் வந்து இந்த முறுக்கு குழல் இன்னும் நிறைய விதவிதமான வில்லைகள் இதோட சேர்த்து கொடுத்துருக்கா. பட் எல்லா விதமான வில்லைகளும் வந்து இதுக்குள்ள இருக்கு. அடுத்தது வந்து நம்ம எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் கடலை மாவு, ஒரு டம்ளர் கடலை மாவு வந்து இதுல நான் போட்டாச்சு. அடுத்தது இன்னொரு டம்ளர் கடலை மாவு இதுல போடுறேன். நீங்க கப்போ மெஷர் கப்போ என்ன எடுக்கிறீங்களோ அதுல தகுந்த மாதிரி ரெண்டு கப் கடலை மாவு அப்படின்னா ஒரு ட ஒரு கப், அதாவது நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு இதுல வந்து அரிசி மாவையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். அடுத்தது கொஞ்சமா வந்து மிளகை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு கல்லால நசுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில கொஞ்சம் போட்டு ஓட்டிடுங்க. கொஞ்சமா பொடி பண்ற போது மிக்சியில வந்து பவுடர் ஆகாது. அதனால கொஞ்சம் தாராளமா போட்டு ஓட்டிட்டு நீங்க காராச்சேவுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க இதோட ஜீரகம் சேர்த்து பவுடர் பண்ணீங்கன்னா மிளகு ஜீரகம் வந்து ரசப்பொடிக்கு யூஸ் ஆயிடும். இல்ல அப்படின்னா உங்களால முடியும் அப்படின்னா கல்லால அந்த மாதிரி நசுக்கி கோட்ஸா வந்து முழு மிளகு இல்லாம இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதையும் வந்து நம்ம மாவுல சேர்த்துடலாம். உங்களுக்கு நான் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பூன் நார்மலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமா வந்து கலருக்காக மஞ்சப்பொடி உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கலாம், இல்லை அப்படியே வேணாலும் விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமா வந்து மஞ்சப்பொடியும் போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். மேல் மாவுல அதிக உப்பு ஆயிடுது அப்படின்னா நமக்கு வந்து பொரிச்சதுக்கு அப்புறம் ஜாஸ்தி ஆயிடும். அதனால கொஞ்சமா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வாசனைக்கு இதுல வந்து நம்ம பெருங்காய பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி. இதை வந்து நம்ம நல்லா ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்பூன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஸ்பூனால வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த உப்பு பெருங்காய பொடி எல்லாம் சேரணுங்கிறதுக்காக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த நெய்யை விட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். ரொம்ப கரகரன்னு ரொம்ப சூப்பராக டேஸ்டாக நல்லா இருக்கும். ரெண்டு கப் கடலை மாவு, ஒரு கப் அரிசி மாவு. கொஞ்சம் கலருக்கு வேணும் அப்படின்னா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பெருங்காய பொடி கொஞ்சம் மிளகை வந்து கோர்ஸாக பொடி பண்ணி அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணுற போதே பொரிக்கிறதுக்கு கடாயில் வந்து எண்ணெய் வச்சிருங்க. நான் வந்து இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் வச்சிருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல சூடு ஏறிடும் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஸ்பூன் நெய்யும் விட்டு கொஞ்சமாக வந்து நம்ம என்னதான் வெண்ணெயோ நெய்யோ எது போட்டாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுட சுட இருக்க எண்ணெயை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்து மாவுல விட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்பதான் நமக்கு நல்ல கரகரப்பு கொடுக்கும். வெண்ணெய் நிறைய போட்டால் கரகரன்னு இருக்கும் அப்படின்றதுனால நிறைய வெண்ணெயை போட்டுட்டீங்கன்னா சவுக்கு சவுக்குன்னு ஆயிடும். அதனால வெண்ணெயோ நெய்யோ நம்ம போடுற போது கரெக்டான அளவு போடணும். நான் வந்து இதுல நெய் விடுறேன். இதை வந்து அரிசி மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு
கிராம் கணக்குனா எவ்வளோ?
நான் வந்து நூற்றம்பது கிராம்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன்.
ஒரு டம்ளர் நூற்றம்பது கிராம் பிடிக்கும்.
ஆமா, ஒரு ஒரு சில ஒரு சில டம்ளர் பெரிய டம்ளரா இருக்கும். பெரிய ஏற்கனவே கொழக்கட்டை மாவுலாம் கலரும் போது பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் இரநூறு கிராம் பிடிக்கிற பெரிய டம்ளர். அது இரநூறு எம்எல் பால் விட்டாலே
எதுல நம்ம கப்பா அளக்குறோமோ அது ரெண்டு கப் கடலை மாவுனா அதே கப்ல ஒரு கப்பு அரிசி.
அதுதான். நீங்க கப்பு மெஷர்மெண்டா இருந்தாலும் எதால ரெண்டு கடலை மாவோ அதால ஒண்ணு அரிசி மாவு.
அரிசி மாவு வந்து சாதா நார்மல் அரிசி மாவு, வடை மாவு.
நார்மல் அரிசி மாவு, வரட்டு அரிசியை கொடுத்து மிஷின்ல அரைச்சிக்கலாம். நீங்க கடையில வாங்குற மாவுல பண்ணலாம், தீபாவளிக்கு தானே பண்றோம், பரவாயில்ல நம்ம ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறோம், நீங்க கடையில வாங்குற மாவே பண்ணிக்கலாம். இதுக்கு மாவை வறுக்கணுமா ஆஹ் அவிச்ச மாவா அதெல்லாம் கிடையாது. நார்மல் பச்சரிசி மாவு, கடையில அரிசி மாவு விற்கிறது இல்லையா, அதுதான். மாவு வறுக்கெல்லாம் வேண்டாம். ஏன்னா ஒரு சில பேர் பிகினர்ஸ்லாம் மாவு வந்து வறுக்கணுமா அப்படின்னு கேட்பா. மாவெல்லாம் வறுக்க வேண்டாம், அப்படியே நார்மல் அரிசி மாவு தான். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இப்போ விட்டுருக்கேன். இப்போ இந்த ஸ்பூனால வந்து கொஞ்சம் நம்ம இந்த சூடாக இருக்கிற எண்ணெயை வந்து எடுத்து விட்டுக்கலாம். நம்ம எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். முட்டை முட்டையா பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி இருக்குதுன்னா நல்ல எண்ணெய் சூடாயிடுது அப்படின்னு அர்த்தம். ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட ஆயில் விட்டுருக்கேன். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டோம் அப்படின்னா முள்ள முள்ள பொறுமையா காயிற போது உள்ளுக்குள்ளேயுமே வந்து உங்களுக்கு முறுக்கு பொழியும் போது இந்த மாதிரி ஆஹ் எந்த முறுக்கு பட்சணங்கள் எது பண்ணினாலுமே லேசான ஃப்ளேம்ல வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அது காயிற போது ரொம்ப கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். நம்ம இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்றதுக்குள்ள அது காஞ்சி கரெக்டா வந்துடும். ஃபர்ஸ்ட் இந்த எண்ணெயோட சேர்த்து நெய்யோட சேர்த்து மாவு வந்து கையில சுட்டுக்காத பிக்னஸ்க்கு சொல்றேன், பொறுமையா நல்லா வந்து பார்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை நீங்க சூடான எண்ணெயை விட்ட உடனே கை வச்சிடாதீங்க. ஒரு கரண்டியால லேசா மிக்ஸ் பண்ணிட்டு கூட அதுக்கப்புறம் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டு பிசையணும். நிறைய விட்டுட்டோம் அப்படின்னா கொல கொலன்னு ஓடி போயிடும். ஏன்னா கடலை மாவு வந்து ரெண்டு கப் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால. இப்ப எல்லா மாவுலையும் படுற மாதிரி இந்த இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா விட்டுக்கோங்க. நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தளர்த்தியா பிசைஞ்சிடாதீங்க. ரொம்ப ஜாஸ்தி தண்ணி விட்டுட்டாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி செவந்துடும். தண்ணியை நிறைய விட்டுட்டாலும் கொல கொலன்னு ஆயிடும்.
இப்போ இதை நம்ம வந்து ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி கடலை மாவு ரெண்டு கப் போட்டிருக்கிறதுனால நமக்கு கையில வந்து ஒட்ட தான் செய்யும். இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம வந்து இதை மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கையில இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இப்படி எடுத்துடலாம். கொஞ்சம் ஒட்டாம இருக்கிறதுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மலா இப்படி கொஞ்சம் ஆயில் எடுத்து மேலே இப்படி தடவிடுற போது நமக்கு கொஞ்சம் கைக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழல் வச்சிருக்கோம் இல்லையா, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பூனால இது மாதிரி இது நீளமா இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்பூனால வந்து நம்ம ஃபுல்லாவே வந்து உள்ள வந்து ஆயில வந்து நல்லா தடவிடலாம். அப்பதான் நமக்கு ரொம்ப ஒட்டாம நல்லா எடுக்க வரும். சின்ன சின்னதா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கூட பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபுல்லா ஜாஸ்தி போட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நம்மளால எந்த அளவுக்கு புழிய முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா மூடியாச்சு. இப்போ கொஞ்சமா இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம வந்து எண்ணெயில இப்படி எடுத்து எடுத்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அடுப்பை வந்து சிம் பண்ணிடுங்க. சின்ன சின்ன பீஸா வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமா புழிஞ்சிக்கலாம். ஒரே சமயத்துல நிறைய போட்டுட்டோம்னா எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுடுவோம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அது தானா நகர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி விட்டுக்கலாம். இப்ப நாம ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம இந்த மாதிரி மொள்ள மொள்ள திருப்பும் போது உங்களுக்கு எல்லாமே ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம நகர்ந்துரும். கரண்டிலையும் ஒட்டிக்காது. ரொம்ப சூப்பரா நமக்கு வந்து மிளகு போட்டு KaraSev வந்து ரெடி ஆயிடுது. ரொம்ப டக்குன்னு சூப்பரமா வந்துடும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஃப்ளேமை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து கொஞ்சம் மொத்தமா இருக்கு அப்படிங்கிறதுனால தேங்குழல் எந்த அளவுக்கு நம்ம வந்து வேக வச்சு எடுப்போமோ அந்த மாதிரி தான் ஓசை அடங்கணும். பட் அதே சமயத்துல ரொம்ப செவந்து போகாமலும் இருக்கணும். நமக்கு கொஞ்சம் புழியறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கொஞ்சமா வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் தண்ணி சேர்ப்பா. ரொம்ப ஜாஸ்தி தண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் செவந்துரும். சில பேருக்கு காரம் போட்ட மிளகு காரம் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அஹ் நாங்க இதுல தனி மிளகாய் இப்படி எல்லாம் சேர்த்துக்கலாமா, எங்களுக்கு மிளகாயோட காரமும் தேவை அப்படின்னா நீங்க கொஞ்சம் மிளகு பொடியும் கொஞ்சம் மிளகாயோட காரமும் கூட சேர்த்து போட்டுக்கலாம். ஆனா KaraSev அப்படின்னா மிளகு போட்டாதான் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம பொறுமையா திருப்பி திருப்பி விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டான பக்குவத்துல கரெக்டான ஃப்ளேம்ல வச்சு நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வேக வைக்கிற போது தான் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் வெந்திருக்கும், மேலேயும் வெந்திருக்கும், கரகரன்னு நல்லா இருக்கும். இல்லைன்னா மேல செவந்துடும், உள்ளுக்குள்ள வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நசுக்கு நசுக்குன்னு இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்கிற போது நீங்க வந்து கடுப்பை வந்து சிம் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு வந்து எல்லாத்தையும் ஒரே தடவையில பெரிய கரண்டியில ஒட்டு மொத்தமா எடுக்கிறதா இருந்தா எடுக்கலாம். சப்போஸ் இப்போ கொஞ்சம் எடுப்போம், அடுத்தது இதை ஃபுல்லா வடிச்சிட்டு எடுக்கிற போது பாத்தீங்கன்னா ரெண்டாவது தடவை எடுக்கிறதுக்குள்ள கலர் சேஞ்ச் ஆயிடும். அப்படிங்கிறதுனால அடுப்பை வந்து ஃபுல்லா வந்து சிம் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு திருப்பி விட்டு வேக வச்சு எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரே தடவையில எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
பொரிக்கும் போதே வாசனையா இருக்கு.
ஆமா, அந்த மிளகு பொடி சேர்ற போது ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் இதெல்லாமே வந்து நவம்பர் அதுவும் டிசம்பர் இதெல்லாம் கேட்கவே வேண்டாம், நல்ல மழை நாள் தான். இந்த மாதிரி மழை டைம்ல பண்ற போது மிளகு சேர்த்து பண்றது நமக்கு வந்து சளிக்கெல்லாம் வந்து ரொம்ப இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இது மிளகாயோட காரத்தை விட மிளகோட காரம் எப்பவுமே ரொம்ப பெஸ்ட்.
ரொம்ப ஈஸியும் கூட இல்லையா?
ஆமா, டக்குன்னு பண்ணிடலாம், ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. ரெண்டு டம்ளர் இப்ப சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு சின்ன கப்ல கூட நீங்க பண்ணுங்க. பிகினர்ஸ் எல்லாம் பெரியவாளுக்கு தெரியும். பிகினர்ஸ் நாங்க இப்பதான் பண்றோம் அப்படின்னு ஒரு சில பேர் கொழக்கட்டை வீடியோல பாத்துட்டு கூட நீங்க சொன்ன மெத்தட்ல கொழக்கட்டை பண்ணினேன், ஆஹ் எனக்கு ஒரு நிமிஷம் பேர் மறந்துடுது, தப்பா எடுத்துக்காதீங்க, ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி நான் பண்ணினேன், எங்க ஆத்துல இந்த தடவை தான் ரொம்ப நன்னா பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்லிங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா நம்ம பண்ணதை பார்த்துட்டு ஒருத்தர் நான் ட்ரை பண்ணேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நன்னா இருக்குன்னு சொன்னா அப்படிங்கிற போது உண்மையிலேயே வந்து நான் பண்ணதை விட நீங்க பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் பிகினர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். கொஞ்சம் பொறுமையா நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து பூந்தி தேய்க்கிற மாதிரி காராச்சேவ் தேய்க்கிற கட்டை அந்த மாதிரி இருக்குன்னா அதில் தேய்ச்சிக்கலாம்.
ஆஹ் அதெல்லாம் கூட கிடைக்கிறது கடையில, பாத்திர கடைகள்ல இப்ப எல்லாமே வந்துருது. நானே கூட ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி வந்துருது நிறைய விதவிதமான கரண்டிகள்.
காராச்சேவ் கட்டைன்னா அப்படி போட்டு இப்படி கையால தேய்க்கணுமோ?
ஆமா, அந்த காலத்துல வந்து சல்லடை தூள்பா, இப்ப ரிப்பன் பக்கோடான்னு சொல்றோம் இல்லையா, ஓலை பக்கோடான்னு சொல்லுவா எங்க பாட்டி.
ஆமா ஆமா
எங்க அம்மா ஆஹ் சல்லடை தூள்னே அதுக்கு பேரு.
ஆமா.
ஆஹ் உளுந்து சலிக்கிற சல்லடை மாதிரி இருக்கும், இப்படி வச்சுட்டு தேய்ப்பா. இப்ப எல்லாம் கரண்டியோட புடி மாதிரி வந்துருது. அந்த காலத்துல வெறும் ரவுண்டு சல்லடை மட்டும்தான், இரும்பு சல்லடை தான்.
அது எப்படி இரும்புல இருக்குமா?
இப்ப எல்லாம் எவர் சில்வர்ல வந்துருது.
மரத்துல இருக்குமா?
இல்ல இல்ல இரும்புல தான் இருக்கும் அந்த காலத்துல இருக்கு.
இல்ல இரும்பு வந்து கை இல்லை எண்ணெய்க்கு நேராக பண்ணுவோம்.
சுடும். ஆனா அந்த காலத்துல முழுக்க இரும்பு தான். இப்ப எவர் சில்வர்ல வந்துடுது. அப்பெல்லாம் எவர் சில்வர்ல வந்து இந்த மாதிரி முறு முறுக்கச்சியே இப்பதான் எவர் சில்வர்ல வந்திருக்கு.
ஆமாம்,
மரத்துலதான் சேவை நாழி அப்படின்னு சொல்லுவோம். நாழி அப்படின்னா அந்த என்ன சொல்றது, சேங்காலிபுரம் ஆச்சின்னு சொல்லுவோம்.
செங்காலிபுரம்
மரத்துல இருக்கும். எங்க அம்மா வச்சுட்டு இருந்தா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வில்ல மட்டும் பித்தளை தகடு இருக்கும் அதுல மர ஆச்சு.
பித்தளை
அதுக்கு பேரு சேங்காலி சேங்காலிபுரம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவா. அதுலதான் வந்து சேவை பண்ணுவா, ஓமப்படி பண்ணுவா. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குழல் மேல அந்த குழா அமுக்குறது எல்லாமே பார்த்தா மரத்துலதான் இருக்கும். மர அச்சு, அது விட்டா இரும்பு அச்சு தான் வடாமா இருந்தாலும் எல்லாமே. இப்ப வந்து நான் ஒரு ரெண்டு தடவை புழிஞ்சு இந்த மாதிரி எடுத்திருக்கேன் இல்லையா, மீதி கொஞ்சம் மாவு இருக்கு. இதையும் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை குழல் வந்து போட்டு எடுத்துட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப நாம எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சாச்சு. கரெக்டா வந்து நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு அதே மாதிரி ஒரு நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருந்தேன் இல்லையா. கரெக்டா எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு ரேஷியோ போடும்போது கரெக்டா அரை கிலோ கிட்ட இது வருது. ரொம்ப சூப்பரா கரகரன்னு ரொம்ப சூப்பரா டேஸ்டா வந்து போட்டிருக்கேன். நல்லா வந்து பண்ணியாச்சு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு காரம், மிளகோட காரம் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால மறுபடியும் நான் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டிருந்தேன் இல்லையா, மறுபடியும் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து நசுக்கி போட்டிருக்கேன். இன்னொன்னு சொல்லிடுறேன், நீங்க வந்து முழு மிளகா கொஞ்சம் சரியா நசுக்காம போட்டுட்டீங்க அப்படின்னா சில சமயம் வந்து மிளகு வெடிக்கும். அதனால நல்லா வந்து நீங்க கல்லால நசுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில வந்து நல்லா ஓட்டிட்டு ஒரு தடவை, அதாவது ரொம்ப நைஸ் பவுடர் ஆக்கிடாதீங்க, அந்த மாதிரி ஆக்கிட்டா கருப்பாயிடும். அதனால கோட்ஸா அப்படி விப்பர்ல வந்து லேசா திருப்பி திருப்பி எடுத்துற போது நமக்கு கரெக்டா இருக்கும். இப்ப எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா சீக்கிரமா கஷ்டமே இல்லாம பண்ணியாச்சு. நான் வந்து இப்ப இன்னைக்கு இந்த மாதிரி ஹேண்டில் வச்சு பண்ற மாதிரியான குழல்ல பண்ணினேன். நார்மலா நம்ம வந்து வடாம்புழியராச்சி தேங்குழலாச்சி நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இந்தோலி ஆச்சியில நீங்க பண்ணி கூட லேசா ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படி எடுத்து எடுத்து விடும்போது உங்களுக்கு ஈஸியா வந்துடும். ரொம்ப கஷ்டமே இல்லாம ரொம்ப சுலபமா நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தட்ல வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்பவே அருமையா இருக்கு பாருங்க. ரொம்ப கரகரன்னு ரொம்ப சூப்பரா இருக்கு. இதே மாதிரி மெத்தட்ல வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மறுபடியும் வேறொரு வீடியோல சந்திக்கிறேன்.